Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த சின்ன சின்ன பொருட்களை வச்சு அழகாக வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன குட்டி குட்டி டேபிள்ஸ் வந்து செஞ்சுக்கலாம். இது வீட்டுக்கு தேவையானதுன்னு கிடையாது, பூஜை ரூமுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. ஏன் அப்படின்னா, நம்ம வீட்டில் குட்டி குட்டி விக்கிரகங்கள்லாம் வச்சுருப்போம்ல, அதெல்லாம் வந்து விக்கிரகங்களை தரையில் வைக்காமல் இது மாதிரி டேபிளில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அதுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம நிலைவாசலில் தீபம் வைப்போம் இல்லையா, அப்போவும் வந்து இந்த ஸ்டூலை வச்சு தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். உருளி அலங்காரம் பண்ணி எடுத்து வைக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஐடியாலாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த உட்டு சீட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் இப்போ வீட்டு வேலை நடந்தது இல்லையா, அதில் இந்த மா மாடிப்படி ஏறுற இடத்த வந்து மறைக்கிறதுக்காக ஒரு ரூமு மாதிரி பண்ணியிருந்தோம். அதுக்கு போட்ட உட்டு தான் இது. இது சும்மா மரத்தில் வந்து போடுவாங்க இல்லையா, எல்லாம் அந்த ஆஃபீஸ் ரூம்லலாம் பார்த்துருப்பீங்க, அங்கே போடுற அந்த உட்டு தான் அது. அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேஸ்ட் ஆயிடுச்சு, எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருந்தாங்களா. சரி, இதை வச்சு நம்ம என்ன நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக ஏதாவது தேவைப்படுமா அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு வந்து என்ன அப்படின்னா, இப்படி சின்ன சின்ன டேபிள்லாம் செஞ்சால் அழகாக இருக்குமே, நம்மளுடைய சாமி சிலைகள்லாம் எடுத்து வச்சுக்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு அதெல்லாம் எடுத்து அப்படியே பத்திரமா வச்சுருந்தேன். இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வேலை இருந்ததெல்லாம் செய்கிறதுக்கு வந்திருந்தாங்க. சரி, அவங்கக்கிட்ட கொடுத்து ஒரு ரெண்டு டேபிள் மட்டும் இப்போ பண்ணியிருக்கிறேன். அவங்களுக்கு மறுபடியும் எல்லா வேலைகள்லாம் முடித்து போகும்போது கொடுத்தேன். அவங்க ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. ரெண்டு டேபிள் மட்டும் பண்ணி கொடுக்குறக்கா, அப்புறம் வந்து நான் மறுபடியும் திரும்ப பண்ணி கொடுக்குறேன், வேலை இருக்கும்போது வருவல்ல, அப்போ நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு ரெண்டே ரெண்டு மட்டும் பண்ணி கொடுங்க, பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கிறதுக்கு எனக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பண்ணினேன். அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அழகாக ரவுண்டாக வேணும்னு சொல்லியிருந்தேன். ரவுண்டாக இருந்ததுன்னா இன்னும் வாசலில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்கொயராக இருக்கிறத விட ரவுண்டு வந்து விக்கிரகங்கள்லாம் வைக்கிறதுக்கும் அழகாக இருக்கும். அதனால வந்து ரவுண்டு செய்கிறதுக்கு தான் லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் ரெண்டு செஞ்சு கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இது மாதிரி நம்ம கடைகளில் நீங்கள் இப்போ உட்டோருக்கு வீட்டில் செய்யலைன்னா கூட கடையில் போய் ஒரே ஒரு சீட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். ஒரு சீட்டு கூட தேவையில்லை, ஒரு ஆஃப் சீட்டு வாங்கிட்டு வந்து இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா இங்கே நம்ம செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் ஆளுகள்லாம் வந்து உட்டோருக்கு செய்கிறதுக்கு ஆளுக வரமாட்டாங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா, இந்த க இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, மீட்ரு பாக்ஸ் எல்லாம் வந்து இந்த மரத்தில் வச்சு அடிப்பாங்கல்ல, அந்த கடைகளில் கொண்டு போய் கொடுத்தாலும் அழகழகாக கட் பண்ணி கொடுப்பாங்களாமா. அதுக்கப்புறம் உட்டோருக்கு செய்கிற இடத்துலையுமே கொண்டு போய் நம்ம சீட்டை கொடுத்தோம் அப்படின்னா அழகாக கட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சொல்கிற டிசைனில் கட் பண்ணி கொடுப்பாங்களாமா. ஏன்னா அதுக்குன்னே அவங்க வந்து இந்த மெஷினெல்லாம் வச்சுருப்பாங்களாமா. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரில் போடுற மிஷினை வச்சே வந்து இது வந்து இந்த எலக்ட்ரிக்கலுக்கு வந்து ஹோல்ஸ் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, பைப்பு பதிக்கிறதுக்கு லைனை கட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மிஷினில் வச்சு தான் இது வந்து எனக்கு கட் பண்ணி போட்டு கொடுத்தாங்க. இது மாதிரி சின்ன சின்ன ஐடியாவுக்கு நம்ம வந்து இப்படி எப்போதுமே நம்ம வீட்டில் ஒரு தீபம் வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து தரையில் வைக்காமல் கொஞ்சமாவது ஹைட் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடியே ரெண்டு மாடம் இருக்கும், முக்கோணம் முக்கோணமாக செஞ்சுருப்பாங்க. ரெண்டு மாடம் வந்து வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமுமே வச்சுருப்பாங்க. அதில் தான் வந்து அந்த தீபத்தை ஏற்றி வைப்பாங்க. பிரம்ம முகூர்த்த தீபமாக இருக்கட்டும், நைட் அதாவது ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு மேலே ஏற்றுற தீபமாக இருக்கட்டும், எப்போதுமே வந்து அந்த மாடக்குழின்னு சொல்லுவாங்க அதை, அந்த மாடக்குழியில் வந்து தீபம் ஏற்றி வைப்பாங்க. அப்படி நாம் வந்து இது மாதிரி சின்ன சின்ன டேபிள்ஸ் இப்படி வேஸ்ட்டாக போகக்கூடியதை எடுத்து அழகாக குட்டி குட்டியாக செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம ரவுண்டாக செஞ்ச மு செய்ய முடிஞ்சாலும் செய்யலாம். இல்லை அப்படின்னா சதுரமாக செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப வேலை வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். நம்ம என்ன அளவு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க அழகாக நீட்டாக செஞ்சு கொடுப்பாங்க. அதை கொண்டுட்டு வந்து நம்ம வந்து நம்ம சாமி செ சிலைகள்லாம் வந்து பெரும்பாலும் சாமி செல்ஃபில் கீழே தானே வச்சுருப்போம். கடையில் போய் நம்ம வந்து காசு கொடுத்து டேபிள் வாங்கி நம்ம செய்கிறத விட இது மாதிரி வேஸ்ட் ஆகக்கூடிய பொருட்களை அழகாக குட்டி குட்டியாக நம்ம டேபிள் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சாமி ரூமில் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். விக்கிரகங்கள்லாம் வந்து நல்ல ஹைட்டில் ஒரு ஸ்டூலில் உட்காந்துருப்பாங்க இல்லையா. அதே போல் நம்ம காமாட்சி விளக்கோ அல்லது லட்சுமி விளக்கோ ஏற்றுறோம் அப்படின்னா அதுவுமே வந்து கீழே வைக்காமல் இது மாதிரி இந்த குட்டி குட்டி ஸ்டூலில் நம்ம வச்சுக்கலாம். அடுத்து நான் வந்து அழகாக வச்சு காட்டுறேன். அப்படியே வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல். இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னா ஸ்வீட் பாக்ஸ் இருக்குல்ல, குட்டி ஸ்வீட் பாக்ஸு, அதோட மூடி கொடுத்துருந்தேன். அந்த மூடியை கொடுத்து அளவு கொடுத்து அந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ண சொன்னேன். அப்படின்னா நம்ம தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் சரி, விளக்கு வைக்கும்போது நம்மளுக்கு சின்னதாக ரவுண்டாக இருந்தால் போதும். அதே போல் விக்கிரகங்கள் வைக்கிறோக்கும் வந்து ரவுண்டு டேபிள் இருந்தாவே வந்து போதும். ரொம்ப பெருசு பெருசாக செய்யணுங்கிறது கிடையாது. அது வந்து இடத்தையும் மறைக்கும். அதனால் அந்த ரொம்ப குட்டியூண்டு ஒரு ஸ்வீட் பாக்ஸோட மூடியை தான் கொடுத்துருந்தேன். எனக்கு இந்த அளவுக்கு மட்டும் கரெக்டாக கட் பண்ணி எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு. அதே மாதிரி அந்த மூடியை வச்சு பென்சிலில் வந்து ரவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அழகாக கட்டிங் போட்டு நீட்டாக எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அது டைம் ஆயிடுச்சுனால ரெண்டே ரெண்டு தான் வந்து செய்ய முடிஞ்சுது. காலையிலேருந்தே வேலை செஞ்சிட்டு இருந்தனால ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. சரி அதுக்கப்புறம் எனக்குமே கஷ்டமாக இருந்தது. சரி ரொம்ப வேலை வாங்கக்கூடாதுல்ல அப்படின்னு நினச்சி சரி போயிட்டு இன்னொரு நாள் வந்து செஞ்சு கொடுங்கன்னு மற்ற டேபிள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நான் வந்து செய்யும் போதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். எப்போதுமே நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி உட் ஒர்க்கெல்லாம் செய்யும்போது அந்த உட்டை தூக்கி போடாதீங்க. எப்பாவது வந்து நம்மளுக்கு அது தேவைப்படும். அதனால எடுத்து ஸ்டோர் ரூம் இருந்தால் அதில் நீட்டாக அடுக்கி வச்சுருங்க. இல்லை அது அட்டாரம் இருக்கும் இல்லையா, அதிலெல்லாம் நீட்டாக அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எதுக்காவது இந்த உட்டெல்லாம் தேவைப்படும். ஒரு சின்ன விஷயங்கள் வந்து நம்ம செய்கிறதுக்கு தேவைப்படும். அதே போல் இப்படி மாதிரி சின்ன சின்ன ஸ்டூல்ஸ் எல்லாம் செய்ய தேவைப்படும். இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம அந்த பெரிய உருளி வீட்டுக்கு முன்னாடி அலங்காரம் பண்ணி வைப்போம்ல, அப்போ அந்த சைஸுக்கு நம்ம வந்து வரைஞ்சி கொடுத்தோம் அப்படின்னாவே அழகாக கட் பண்ணி நம்மளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. கட் பண்ணிட்டு நம்ம வாங்கிட்டு வந்துட்டா கூட போதுங்க, நம்ம வீட்லேயே ஆணி அடித்து செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ நானே பார்த்தீங்க அப்படின்னா கட் பண்ணி கொடுத்துட்டே போயிருங்க, நான் வீட்டில் உட்காந்து செஞ்சுக்கிறேன், நீட்டாக எனக்கு தெரியும், நான் அடிச்சுக்கிறேன் அப்படின்னேன். அப்புறம் அவங்க அதை கட் பண்ணுற அந்த ப்ளைடுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று தான் கொண்டு வந்திருந்தாங்க. அதுவுமே ரொம்ப வேலை செஞ்சுட்டு அந்த ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்ததுனால அதெல்லாம் ஒரு மாதிரி போயிடுச்சு, வெட்ட மாட்டேன்ருச்சு. திருப்பி வந்து அந்த ப்ளைடெல்லாம் ஸ்டோர் ரூமில் போய் தேடினாங்க, கிடைக்கல. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு சரி நானே இன்னொரு நாள் பார்த்துக்கலான்னு சொல்லியாச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க, செஞ்சு கொடுத்துட்டாங்க. அப்படியே பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு அழகு. இப்போ இதை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த உட்டோட அந்த கலர் இருக்குல்ல, அதுலெல்லாம் நான் ஒயிட் பெயிண்ட் அடிச்சிடலான்னு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் மஞ்சள் பூசி விட்டுறலான்னு யோசித்தேன். நம்ம ஒயிட் பெயிண்ட் அடிச்சிட்டா இன்னும் ஈவனாக நல்லா பார்க்குறக்கு அழகாக இருக்கும்ல, அதனால வந்து ஒயிட் பெயிண்ட் வீட்டுக்கு அடித்த பெயிண்ட்டும் இருக்குது, அதனால அதை அடித்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வச்சுருக்கேன். நாளைக்கு ஒரு vlog-ஆ நம்ம ஒவ்வொரு நாளும் செய்கிற வேலைகளை நாளையிலேருந்து நான் vlog-ஆகவே கொடுக்கலான் இருக்கிறேன். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னென்ன வேலைகள்லாம் செய்கிறோம் நம்ம வீட்டில் அப்படிங்கிறத அப்போ வந்து நான் பெயிண்ட் பண்ணேன் அப்படின்னா இதை சேர்த்து நான் கொடுக்குறேன். இப்போ அழகாக அதில் ஒரு நட்சத்திரம் போட்டு விட்டுட்டு ஒரு அஞ்சு இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு இது மாதிரி தீபம் ஏற்றி நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் முன்னாடி ஏற்றுறோம் இல்லையா, நிலைவாசலுக்கு முன்னாடி இது மாதிரி வந்து தீபத்தை வந்து தரையில் வைக்காமல் இந்த மாதிரி டேபிளில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால வந்து கொஞ்சம் ஹைட்டாக தான் செய்ய சொன்னேன் இந்த டேபிள். ஏன் அப்படின்னா சில டைம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காற்று அடிக்குது இல்லையா, அந்த டைம் வந்து எனக்கு இந்த இதுக்குள்ளே அந்த கீழே வந்து தீபம் வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த காற்று வந்து தீபத்தை அணைக்காது அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியாலையும் கொஞ்சம் வந்து அந்த கால் வந்து கொஞ்சம் ஹைட்டாக தான் செய்ய சொன்னேன். இப்போ இந்த க நம்ம வந்து பூஜை ரூம்லலாம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த கால் அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம வந்து குட்டி குட்டி டேபிளாக அழகாக நீட்டாக அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ பிரம்ம முகூர்த்த தீபம் வச்சு காட்டியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி விளக்கையும் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதையுமே நம்ம பூஜை அறையில் அம்மனுக்கு முன்னாடி இல்லை மற்ற தெய்வங்களுக்கு முன்னாடி இல்லை பூஜை ரூமில் முன்னாடியே ஏற்றுறதா இருந்தாலும் இது மாதிரி ஸ்டூலில் வச்சு ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது கீழே கொஞ்சம் நம்ம வந்து பச்சரிசியோ அல்லது பார்த்திங்கன்னா அட்சதையோ போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் பூ வச்சுட்டு சுற்றி இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சிடலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கரெக்டாக அந்த தீபத்தோட அளவுக்கே வந்து அந்த டேபிள் அமைஞ்சிருச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. கரெக்டான அளவு கொண்டே கொடுத்து நான் வந்து கட் பண்ண சொன்னேன். அதுதான் அதில் மெயின். அதுக்கப்புறம் நம்மளை வீட்டில் வச்சுருக்கோம் இல்லையா விக்கிரகங்கள், குட்டி குட்டி விக்கிரகமாக வச்சுருப்போம்ல. அப்போ நான் நிறைய அப்படி தான் வச்சுருக்கேன். அதனால வந்து அந்த இதுக்குமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த டேபிள்லேயே நம்ம வந்து ஒரு தீபம், ஒரு மண் அகலுக்கு மண் அகல் விளக்கு கூட அந்த விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி நம்ம ஏற்றி வச்சிடலாம். அந்தளவுக்கு அந்த டேபிளில் கொஞ்சம் இடமும் இருக்குது. அதனால் வந்து நான் அப்படியே யோசனை பண்ணி தான் சரி தரையிலே நம்ம தீபம் வைக்காமல் பக்கத்துலேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசனை பண்ணி எல்லாத்துக்குமே கரெக்டாக வர்ற மாதிரி கொடுத்தேன். இப்போ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். விநாயகர் பெருமானை வச்சுருக்கேன். இது மாதிரி லக்ஷ்மி தாயார் சிலை, பெருமாள் சிலை, வாராகி அம்மனுடைய சிலை வச்சுருக்கேன், அம்மன் சிலை இருக்குது, முருகர் சிலை இருக்குது. நிறைய வந்து விக்கிரகங்கள் தான் நம்ம வச்சுருக்கிறதுனால அந்த தெய்வங்களெல்லாம் வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பராக இருக்குல்ல. நீ அடுத்தடுத்து நான் வந்து இதே மாதிரி டேபிள்லாம் செஞ்சு நீட்டாக நான் எடுத்து என்னோடய சாமி சிலைகளெல்லாம் வச்சுக்குவேன்.
க்ளீன் பண்ணுறது இது ரொம்ப ஈஸிங்க. ஒரு கிளாத் வச்சு தொடச்சோம் அப்படின்னா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே உருளி அலங்காரம் வந்து வீட்டுக்கு முன்னாடி செஞ்சு வைப்போம், அல்லது பூஜை ரூமில் வைப்போம், இல்லை அப்படின்னா ஹாலில் வந்து ஒரு இடத்துல வந்து உருளி அலங்காரம் செஞ்சு வைப்போம் இல்லை. அதுக்குமே இந்த மாதிரி டேபிள் நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பெரிய உருளியாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய ரவுண்டாக வெட்டிக்கலாம், இல்லை ஸ்கொயராக பெருசாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்படி வந்து ஸ்டூலில் வச்சோம் அப்படின்னா இன்னும் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தரையில் இருக்கிறத விட எதுவுமே வந்து ஹைட்டாக இருந்தது அப்படின்னா, நல்லா வந்து உயரத்தில் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய வாழ்வாதாரமும் உயரம் உயரமாக போகும். அப்படிங்கிறதுனால தான் அந்த காலத்தில் வந்து இந்த மாடக்குழி எல்லாம் வந்து உயரத்திலே வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து உருளி அலங்காரம் பண்ணி இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே நம்ம வீட்டுக்கு முன்னாடி, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வீட்டுக்கு முன்னாடி ஹாலில் நம்ம எங்கே வேணாலும் லிவிங் ரூமில் எங்கே வேணாலும் வைக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani Channel subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.